காற்றிலும் அசையாத நீரில் கல்லெறிந்தால் போலுள்ளது நீ என் மீது கொண்ட கோபத்தினால் ஏற்பட்ட காயம். என்னை வெறுப்பதற்கு உன்னிடத்தில் ஆயிரம் காரணங்கள் தேடிக்கொண்டாலும் என்னை மறப்பதற்கு ஒரு காரணத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்னை மட்டுமே கொண்டாடும் உன் இதயத்தால். காதல் எவ்வளவு அழகானது என்பதை உணர வைத்தவளும் நீதான். எனக்காகவே உன்னை அர்ப்பணம் செய்தவளும் நீதான். உனக்கு நிகர் அழகு இல்லை, ஏணி வைத்து ஏறி நிற்கவும் கல்வி இல்லை. அதுபோல நீயின்றி வாழ துளியளவேனும் இதயத்தில் துணிவும் இல்லை. ஆயிரம் கற்பனைகளை கட்டவிழ்த்து உன்னை வாழ வைக்க எண்ணுகையில் மடியில் கனமில்லை என்றதும் கண்ணீர் துளிகள் மட்டுமே உன் பாதங்களை சேர்கிறது. உன்னோடு தொடரும் என் ஆசைகளெல்லாம் உன்னுடனே முடிவது போல் உன்னாலே வாழும் என் வாழ்வும் உனக்காகவே முடிந்துவிடும்.